தேனியில் செயல்பட்டு வரும் தளபதி விஜயின் கரங்கள் தொண்டு நிறுவனத்தினர் 22ஆம் தேதி மதியம் 2:30 மணி அளவில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் வழங்கினர். தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு தேனியில் செயல்பட்டு வரும் தளபதி விஜயின் கரங்கள் தொண்டு நிறுவனம் சார்பில் சத்யா நந்தகுமார் 200க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கினார். மேலும் ஏழை எளிய பள்ளி குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் வழங்கினார். இது குறித்து கூறுகையில், பசியில்லாத பசுமையான சமுதாயத்தை உருவாக்குவோம், இல்லாதவருக்கு இயன்றதை செய்வோம் என தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் கூறிய கூற்றிற்கு இணங்க தேனியில் செயல்பட்டு வரும் தளபதி விஜயின் கரங்கள் தொண்டு நிறுவனம் மூலம் இதுபோன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது என்று கூறினார்.